வணக்கம் மக்களே, மாதவரம் தபால் பெட்டியிலிருந்து கங்கை ஆதித்தன் சார் அவர்கள் பயிற்சி எடுக்கிறாங்க. ஏழாவது நாள் ஜிஎஸ்டி ரோடு. நம்ம மாதவரம் தபால் பெட்டியில் ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே மதுரவாயல் பைபாஸில் ஜாயின் பண்ணி மதுரவாயல், போரூர், தாம்பரம், கூடுவாஞ்சேரி வழியாக மகேந்திரா சிட்டி, செங்கல்பட்டு தாண்டி நம்ம மாமண்டூர் வரைக்கும் போயிட்டு வந்தோம். ஹைவேல வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் வேறு லெவலாக ஓட்டினார். அது இல்லாமல் ஒரு ஒரு வண்டியுமே ஓவர்டேக் வந்து இண்டிவிஜுவலாக அவரே பண்ண ஆரம்பிச்சிட்டார். எப்படி ஓவர்டேக் பண்ணணும், ஓவர்டேக் பண்ணும்போது நம்ம எதெல்லாம் கவனிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவருக்கே தெரிஞ்சிடுச்சு. லெஃப்ட் சைடில் போனால் லெஃப்ட் சைடு மிரர் பார்க்குறாரு. லெஃப்ட் சைடு ட்ராக்குக்கு மாற்றுறதுக்கு லெஃப்ட் சைடு மிரரை பார்த்து எவ்வளோ தூரத்தில் வண்டி வருது அப்படின்னு கரெக்டாக கெஸ் பண்ணிவிட்டு அதே ஸ்பீட்லேயே போயிட்டுருக்காரு. இந்த ஓவர்டேக் பண்ணுறது பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு 70 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறீங்கன்னா அதே ஸ்பீடில் உங்களுக்கு ஓவர்டேக் பண்ண தெரியணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ அதே போல் ரைட் ட்ராக் போகும்போது ரைட் ட்ராக் செக் பண்ணுறாரு, பின்னாடி எவ்வளோ தூரத்தில் வண்டி வருதுன்ட்டு பார்த்துட்டு அவரே ஓவர்டேக் பண்ணுறாரு. சூப்பராக ஓட்டினார், சான்ஸே கிடையாது. ஏழாவது நாள் ரிசல்ட் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. நாளையிலேருந்து அவர் வந்து இண்டிவிஜுவலாகவே அவருடைய கார் எடுத்துகிட்டு எங்கே வேணாலும் போகலாம் அப்படின்ற நிலைமைக்கு வந்திருக்கு. அதனால் saifresh பர்சனல் கார் ட்ரைனர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். 7 நாள் பயிற்சி கொடுக்குறோம். அதில் 20 மணி நேரம் ட்ரைனிங் இருக்கும். உங்கள் வீட்டுக்கே வந்து உங்கள் கார்லேயே பயிற்சி கொடுப்போம். கார் பயிற்சி எப்பவுமே உங்கள் காரில் எடுக்கணும், வேற ஒருத்தவங்க காரில் எடுக்கக்கூடாது. வேற ஒருத்தவங்க காரில் எடுத்திங்கன்னா அப்புறம் உங்கள் காரை ஓட்டும் போது உங்களால் சரியாக ஓட்ட முடியாது. ஏன்னா எல்லா காருக்குமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக கிளட்சு, பிரேக்கு, ஆக்சிலேட்டர் புரிதல் இருக்கணும். ஒரு சில காரில் கிளட்சு, பிரேக்கு, ஆக்சிலேட்டர், ஸ்டேரிங்லாம் நல்லா கிளியராக இருக்கும். ஒரு சில காரில் கிளட்சு, பிரேக், ஆக்சிலேட்டர் பார்த்தீங்கன்னா தேஞ்சு போய் ரொம்ப பழசாக இருக்கும், சரியான கண்டிஷனில் இருக்காது. அப்போது அந்த காரில் நீங்கள் பயிற்சி எடுக்கிறது வந்து ரிசல்ட் வந்து ரொம்ப டிலே ஆகும். அதாவது கிளட்சு, பிரேக்கு, ஆக்சிலேட்டர், ஸ்டேரிங்லாம் கண்டிஷனில் இல்லைன்னா ரிசல்ட் வந்து டிலே ஆகும். அதனால் உங்கள் காரை எப்பவுமே நல்லா கண்டிஷனாக வச்சுங்க, உங்கள் காரில் பயிற்சி எடுங்க. அப்புறம் நீங்கள் எங்களுடைய பயிற்சி முடித்ததுக்கப்புறம் தைரியமாக இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் அழகாக ஓட்டலாம் மக்களே. நன்றி.